சபாநாயகருக்கு சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதத்தை பாஜக பாமக புறக்கணித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது தற்பொழுது விவாதம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த அவைக்கு வருவதற்கு ஏற்கனவே பாஜக சார்பில் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்து பாதியிலேயே வெளியேறி இருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது பாமக உறுப்பினர்கள் அனைவருமே அவையை புறக்கணித்திருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று வருவதால் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நடைமுறை. குரல் வாக்கெடுப்பு நடத்தவில்லை என்றால் எண்ணிக்கை கணக்கெடுப்பு, அதாவது டிவிஷனுக்கு தீர்மானம் என்பது தற்பொழுது இபிஎஸ் உரையாற்றிய போது டிவிஷனுக்கு தீர்மானம் கொண்டு செல்ல வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.